ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம channel Chennai to U S A. So நீங்கள் தமிழ்நில பார்த்தது நிஜம்தான், அமெரிக்காவில் கெடா வெட்டு தான். ஸோ இத்தனை ஆட்டில் இந்த ஆட்டை செலக்ட் பண்ணி நமக்காக உயிரை கொடுக்க போகிறது இந்த ஆடு தான். ஸோ பார்க்க பாவமாக தான் இருக்குது, ஆனால் நம்மளும் சாப்பிட்ணும்ல, பசிக்கும்ல அப்படிங்கிற மாதிரி ஆட்டோட எல்லா பார்ட்ஸையும் வாங்கி கறியெல்லாம் க்ளீன் பண்ணி அதை முந்தின நாளே செக்ரிகேட் பண்ணி ஒரு ப்ராப்பரான கெடா வெட்டை பிளான் பண்ணியிருக்கோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில விஷயம்லாம் நமக்கு வந்து இந்தியா போனால் தான் பண்ண முடியும் அப்படிங்கிறத மாற்றலாம் அப்படின்னு இங்கேயே நம்ம ஒரு கெடா வெட்டை பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு மூல காரணம் அங்கே ப்ளூ சட்டை போட்டு நிற்கிறார் இல்லையா, அந்த பெரிய மனுஷன்தான், அவர் தான் இது எல்லாத்துக்கும் காரணம்.
கட் பண்ணிட்டு கட் பண்ண முடியாதுன்னு போயிடாதீங்க, உங்களுக்கு கத்தி இல்லாம.
ஸோ முந்தின நாளே போய் கறியை வாங்கிட்டு வந்து வெட்டி, அவங்க வந்து ரொம்ப பெருசு பெருசாக தான் வெட்டி தருவாங்க. அதை வாங்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட்டோட எல்லா பார்ட்ஸையும் மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டு வந்து அண்ட் தலையை கூட விடலை.
அவ்வளோதான், ஒரே வெட்டு.
ஆனால் தலை அவங்க வெட்டி தர மாட்டான்னு சொல்லிட்டாங்க போல். ஸோ தலையை வாங்கிட்டு வந்து நம்மளே வெட்டி, அது நம்ம எக்ஸ்பர்ட் செந்தில் தான் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ ஒரு வழியாக தலையும் வெட்டி முடிச்சாச்சு. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, ஆனால் அதையும் வெட்டி முடிச்சாச்சு. அப்புறம் சுவரொட்டி, கிட்னி, லிவர் இதுன்னு எதுவுமே விடலை, எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. அப்புறம் ரத்தம், ஆட்டு ரத்தமும் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குடல், அது என்ன சிறு குடல் பெருகுடல் அது என்னமோ தெரியல, எல்லா குடலும் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் கறியெல்லாம் வந்து முந்தின நாளே வந்து பெருசு தனியாக சின்னது தனியாக, அதை வறுவலுக்கு, குழம்புக்கு, பிரியாணிக்குன்னு பிரித்து வச்சாச்சு.
Next morning.
நாங்கள் வந்து லஞ்சுக்குன்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் காலையிலேயே ஒரு பத்து மணிக்கெலாம் போய் ப்ரிப்பரேஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ கட்டிங், வெட்டிங், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த மாதிரி எல்லா வேலையும் எல்லோரும் ஒரு பத்து ஃபேமிலி கிட்ட வந்திருந்தாங்க. ஸோ ஆள் ஆளுக்கு எல்லோரும் பிரித்து ஆளுக்கு ஒரு டிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க.
எடுத்து வை.
பிரியாணி இது ஆடு பொரியலோ பொரியலா நீங்களும் வரலாறு முக்கிய அமைச்சர்.
ஆமா, சனிக்கிழமை ப்ரொடக்ஷன் சப்போர்ட் இருக்கு எஸ்ஆர்இ டீம்ல. அதை விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாத்துக்கங்க மக்களே.
ஏங்க இது ஞாயிற்றுக்கிழமைங்க.
ஓகே, ஞாயிற்றுக்கிழமை
ஆ எடுத்துக்கிட்டேங்க. எங்கிட்ட தான் இருக்கு, யாருக்காச்சும்.
இதுக்கு நம்ம போடல இன்னும்.
கல் உப்பு கூட இருந்தது.
கல் உப்பு போடுங்க. ஆனா அளவு தெரியாது எனக்கு.
பிரியாணி ரெடி ஆகிறது.
கண்டிப்பாக எல்லாரும்
அவரு ரொம்ப நேரமா வெட்டிட்டு இருக்காரு. அவரு.
ஒரு பக்கம் நடக்குது, பசங்க ஒரு பக்கம் விளையாடுறாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு தம் போடுறதுக்கு கறி வந்து இங்கே சூடாயிட்டிருக்கு.
பிரியாணி நான் என்ன பண்ணுறது பார்த்தீங்கன்னா, நான் மட்டன் வறுவல் எடுத்துக்கிட்டேன். ஸோ நான் அதை பண்ணிகிட்ருக்கேன். பிரியாணி போ முடிச்சு தம் போட்டாச்சு, மட்டன் வறுவலும் முடிஞ்சிருச்சு. அடுத்தது இங்கே உள்ள பார்த்தீங்கன்னா ரசத்துக்கெல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ ரசம் வந்து போத் பருப்பு ரசமும் இருந்துச்சு, மட்டன் எலும்பு ரசமும் இருந்துச்சு. ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷன் உள்ளே போயிட்டுருக்கு. அதில் இப்போ எப்படி சொந்தக்காரங்க வீட்டில் விசேஷம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எல்லாம் ஒன்றா வந்து சேர்ந்து சமைச்சு பேசி சிரித்து செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. ஸோ இங்கே அடுத்தது என்ன ரெடி ஆகிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு.
நல்லா கேட்கக்கூடாது மாதிரி அவங்க சர்பத்தோட மூலம் என்னன்னு கேட்கக்கூடாதுங்க. I think it's நீ கொதிக்கிறது தான் பாக்கின்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. அடுப்பு ஃப்ரீயானோடனே அதை பொரிச்சிட வேண்டியதுதான்னு சொல்லி வெயிட் பண்ணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் பொரித்து எடுத்துகிட்ருக்காங்க.
கருவேப்பிலை இன்னும் ரெண்டு போடுங்க, அப்பதான் நல்லா. இன்னும் ரெண்டு கருவேப்பிலை போட்டாதான் நல்லா வாசமா இருக்கும்.
நெக்ஸ்ட்டு welcome drink ready ஆகிட்ருக்கீங்க. So lemon புழிஞ்சு நன்னாரி சர்பத் போடலாம் அப்படின்னு சொல்லி இங்கே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
எதுக்கு போதுமா? ரெண்டு ஸ்பூன் ஸ்பூன் இல்ல, இது பெருசா. அண்ணா இங்கிட்டு திரும்புங்க, அண்ணா இங்கிட்டு திரும்புங்க. கொஞ்சம் தட்டை கீழே இறக்குங்க. Okay super.
இது வந்து முட்டை, நாட்டுக்கோழி முட்டை ஒருத்தங்க வீட்டில் கோழி பண்ணை வச்சுருக்காங்க.
அவங்க கொடுக்கறதெல்லாம் இந்த ஃப்ரிட்ஜில் வைக்காத மட்டும்தான்.
அவங்கக்கிட்டேருந்து வாங்கி அதை வச்சு அடுத்து நம்ம டேடிஸ் எல்லாம் உளிச்சிட்ருக்காங்க.
நமக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க இந்த கடையில் வாங்குற முட்டை வந்து அட்லீஸ்ட் மந்த் ஆகுதுன்னா.
ஃபாதர்ஸ் day special, அவங்களும் கொஞ்சம் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து முட்டை உளிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணி அதில் காம்படிஷன் வேறு, யார் நல்லா உளிக்கிறாங்க நிறையா உரிக்கிறாங்கன்னு போயிட்டுருக்கு.
ஆமாம், நான் முக்காவாசி பாஸ் பண்ணிட்டேன்.
நம்பர் போட்டு கொடுத்துருக்காரு, அது தெரியும் அவருக்கு.
ஆ, தேதி தான் போட்டிருக்காரு.
இது வெங்கட் முட்டைங்க. வெங்கட் ஏப்ப முட்டை சத்தம் கேட்கல.
அவர் ஏன் போட்டு முட்டை வாசனை வேற வந்தது.
ஸோ அடுத்தது இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா மூளைக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வெங்காயம்லாம் தாளித்து விட்டு மூளை ரெடி ஆக போகுது. இங்கே குடல் கறி ரெடி ஆயிடுச்சு. ஸோ குடலும் வந்து அனிதா முந்தின நாளே பயங்கரமாக க்ளீன் பண்ணி சமைச்சிட்டாங்க. ஸோ அடுத்த நாள் அது லேட் ஆகுங்கிறனால நல்லா க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறனால முந்தின நாளே எடுத்துகிட்டு போய் அதை க்ளீன் பண்ணி குடலும் தலையும் ப்ரீவியஸ் டேவே வச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள் எப்படி கருப்பாக இருந்த குடலை வந்து இப்படி வெள்ளையாக பயங்கரமாக க்ளீன் பண்ணியிருக்காங்க. அது ரெண்டுமே சாப்பிட மாட்டேன், குடல் தலை ஸ்மெல் வரும்னு சுத்தமாக ஸ்மெல்லே வரல. ஒரு ஆட்டில் இவ்வளோ மூளையா அப்படின்னு நினைக்க வேணாம். இது வந்து ஒரு அஞ்சு ஆட்டோட மூளை. ஸோ நம்ம வாங்கின ஆடோட சேர்த்து மீதி நாலு ஆடோட மூளை இருக்குது அதில்.
ரெட்டுல இருக்கீங்க மூணு பேருமே.
அடுத்து வெயிலுக்கு எதமாக வாட்டர்மெலன் இல்லாமல் எப்படி அப்படின்னு சொல்லி வாட்டர்மெலன் கட் பண்ணிகிட்ருக்காங்க.
பின்னாடி பாத்தீங்கல்ல எங்க ஏற்பாடு எப்படி? Welcome வாங்க.
இதுங்க ரெண்டும் உட்காந்து சாக்லேட் இல்லையா சாக்லேட் இல்லையா?
ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சுது. இங்கே தலைக்கறியும் முடிஞ்சிருச்சு. ஸோ மூளை குடல் இங்கே தலையும் முடிஞ்சிருச்சு. மூளையோட அப்டேட் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் யா it's done. ரத்தம் பார்த்திங்கன்னா அது கெட்டி ஆகிடும்ல. ஸோ அதனால் முந்தின நாளே அதை வந்து வறுத்து மட்டும் வச்சிடலாம், மற்ற மசாலாலாம் போட்டு அடுத்த நாள் வந்து தேங்காய் போட்டு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதோட ப்ரிப்பரேஷன் அவங்க முந்தின நாளே பண்ணி வச்சிட்டாங்க.
தாளிச்சு
ஸோ இது வந்து நெக்ஸ்ட் டே வந்து லைட்டாக வறுத்து தேங்காய் போட்டு ரெடி பண்ணி முடிச்சாச்சு.
நல்லாவே குட்டி குட்டி ஆயிடுச்சு இல்லைங்க? யூஸ்வலாக கொஞ்சம் பெரிய பெரிய பீஸ்.
கெடா வெட்டுக்கு இலை இல்லாமல் எப்படிங்க? அதனால் இலையும் கட் பண்ணியாச்சு.
அவ்வளோதானா? வெட்டிட்டீங்களா? என்ன வெட்ட மாட்டீங்களா?
எல்லா ஐட்டமும் ஆல்மோஸ்ட் சமைச்சும் முடிச்சாச்சு. ஸோ இலையை கட் பண்ணி கழுவி மறுபடியும் குட்டி குட்டியாக கட் பண்ணுறது தான் வேலை.
கட் பண்றப்ப வந்து எடுக்கல,
அது மறந்துட்டேன், எனக்கு தெரியலல்ல.
செம ஃபாஸ்டா போகுது.
மெதுவா போகும்.
வீடியோ எடுக்கிறாங்கல்ல, அப்புறம் ராக பாட்டு
அவர் எடுப்பார் நல்லா, அவர் ஹைட்டுக்கு நல்லா நாலஞ்சு
ஓ, இங்க வேற ஒண்ணு இருக்கா? இல்ல இல்ல இல்ல, நான் தான் வச்சு.
எல்லாரும் Dress போட்டிருக்க மாதிரியே வச்சிருக்கீங்க இல்லையா?
அப்படியே கட் பண்ணிடலாம் நினைக்கிறேன் கையோட.
அதான் சர்வைவல்.
அப்படியே கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி உள்ள கொண்டு வந்துருங்க.
எங்க எல்லாரும் பேண்ட் போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க.
கவுண்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம், எவ்வளோ நேரம் ஆகுது? வேணும்னா கட் பண்ணிக்கோ.
இந்த வந்துட்டேன்.
ஓபன் பண்றதா அந்த இது கத்தணுமே, ஏதாவது சமைச்சு சாப்பிடுங்க, ஏதாவது
அதெல்லாம் தேவையில்லை, ஓபன்
ஓப்பன் பண்ணி பாருங்கம்மா,
ஆ சாப்பிடு சாப்பிடுறது ஆ பண்ணுங்க.
பண்றதுக்கெல்லாம் தேவையில்லை.
ஓப்பன் பண்ணி.
ஆ
திறக்கிறதுக்கெல்லாம் சவுண்ட் வந்துமா?
ம், கிளறுங்க, கிளறி விடுங்க.
தம் பிரியாணி.
மை- நெய் ஊத்திட்டு கிளறுங்களா?
ஐயோ.
இதெல்லாம் யாரும் பார்க்க கூடாது.
இல்ல, டெம்ட் ஆகுது.
இந்தாங்க, கிளறுங்க.
சைடுல இருந்து எடுத்து விடணும், உள்ள எல்லாம் விடாதீங்க.
நீயே பண்றியா? ம்.
இல்ல இல்ல அவ்வளவுதான்.
வேணாம். பொறுமையா, அவ்வளவுதான். சூப்பர். வாவ்.
அப்புறமா இந்த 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 பாதிரி.
ம், அவ்வளவுதான்.
பர்ஃபெக்ட்.
உடையில ஆ உடையவே இல்லை, சூப்பரா இருக்கு. போதும் போதும்.
இல்லைங்க, அடியில் அந்த
ஆ, புரியுது புரியுது.
இந்த பெரிய இதில் எடுத்துக்கலாமா?
வெறும் இலையில இருக்கிறதாங்க பெட்டர். அதான் கம்பைல் பண்ணி தானே ஒரு ஆடியோ போடுவீங்க.
ஆமாங்க, ஏ, அப்படியே வரிசையா எல்லாம் கொண்டு வாங்க. இன்ட்ரோ சொல்லிட்டு வைங்க. என்ன எடுத்துட்டு வரலையே இன்னும்? நான் இந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
நான் இல்லாததெல்லாம் எனக்கு சாப்பிடுறது இல்லைங்க.
வேணும்னா அப்படி இங்கிருந்து அப்படி எடுத்துக்கலாம்.
இங்கே போட்டுருங்க ரவி. Thank you.
ஆமாம்மா, எடுத்துருமா. சாப்பாடெல்லாம்
அதுவும் அதுவும் வரிசை போட்டு
வரிசை போட்டு ஆ.
வறுவலுங்க. போனே என் பிளேட்டை ஃபில் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறாங்க. ஆ, இங்க. ஆமாங்க.
Hi. Oh, congratulations.
Oh yes, thank you.
சூடு ஓகே மேத்தி, நான்
எது எந்த யார் பேசுவாங்க?
எல்லாரும் வாங்க. சூப்பரா இருக்கு.
சொல்லி கொடுத்து சொல்ல
நல்லா மிக்ஸ் பண்ணுங்க, நல்லா இருக்கு.
குடல், மட்டன் வறுவல், ரத்த பொரியல், brain fry, egg, மட்டன் குழம்பு, raita, chicken sixty five, Biryani, தலைக்கறி மிஸ்ஸிங்.
Brain mutton குழம்பு, mutton biryani.
குட்டி பசங்கெல்லாம் அடுத்த ரவுண்டு. அதுங்கெல்லாம் வரல, அவங்கெல்லாம் கேம் விளையாண்டுருக்காங்களாம், அப்புறம் தான் வருவாங்களாம்.
அவனுக்கு போட்ட கத்தி அவனுக்கு மத்தெல்லாம் அவனுக்கு இது மட்டும் பண்ண மாட்டான்.
ஓகே.
அதுதான் நானும் தலத்துக்கறி சாப்பிட்றேன்.
ஓகே, டாடி சீட்டிங் தலைக்கறி.
என்னங்க அவர் ஊறுகாய் கேட்கறாரு, நீங்க பொட்டேட்டோ கேக்குறீங்க.
அட பொண்டாட்டிக்கு பொட்டேட்டோ வைக்கலப்பா, என்ன கேட்கல. பக்கத்துல என்ன பாயாசம் சூப்பர். எடுத்துட்டு வந்த பொட்டேட்டோவை அங்க தள்ளி வச்சுட்டாரு. இங்க செமையா இருக்கு.
இப்படி ஒரு கெடா வெட்டு விருந்து சாப்பிட்டு வெத்தலை போடலன்னா எப்படி? ஸோ இதெல்லாம் வந்து வீட்லேயே தோட்டத்தில் வ விளைஞ்ச வெத்தலை பறித்து வந்து சாப்பிட்டு அதையும் போட்டாச்சு. அங்கிளோட விஷை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டேன், த்ரிஷாவை பக்கத்தில் போட்டுட்டேன். ஸோ இது வந்து நம்ம ஹோஸ்ட்டுக்கான ஒரு சின்ன மரியாதை, ஃபீலிக்ஸ் அண்ட் ஸ்டார்லெட்டுக்கு எங்களோட சின்ன கிஃப்ட்டு. சாச்சு, சாப்பிட்டாச்சு, வெத்தலையும் போட்டாச்சு. அடுத்தது என்னங்க, சீட்டாட்டம் இல்லாமல் என்ன அப்படின்னு சொல்லி கைஸ் எல்லாம் வந்து அதை கண்டினியூ பண்ணிட்டாங்க. அடுத்து ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம் அதை எடுத்துக்கிட்டு கீழே போய் பேஸ்மெண்ட்டில் லேடிஸ்லாம் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ஒன்றுமே இல்லை, டாப்பிக்கே இல்லை, அனிதா அப்படிங்கிறது மட்டும்தான் டாப்பிக்கு. ஸோ செம ஃபன்னு, செம லாஃபர், சிரித்து சிரித்து தலை வயிறு எல்லாமே வலிச்சிருச்சு. ஸோ நாங்கள் கீழே வந்து பேஸ்மெண்ட்டை ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். மதியம் சாப்பிட்டு முடிச்சதுலேருந்து ஈவினிங் டீ கொடுக்குற வரைக்கும் அதே கேம் கண்டினியூ பண்ணியிருக்காங்க. ஸோ டீ குடிச்சு முடிச்சுட்டு அன்றைக்கி ஃபாதர்ஸ் டே அதனால அப்படிங்கிறனால ஹாப்பி ஃபாதர்ஸ் டேன்னு போட்டு ஒரு கேக்கை வாங்கி அந்த கேக்கையும் கட் பண்ணி
Happy Father's Day.
Thank you, thank you, thank you.
தட்டு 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 தட்டிக்கிட்ட தட்டிக்கிட்ட தட்டு தட்டிக்கிட்ட.
போனா போது, கொஞ்சம் மார்க் வாங்கினதுக்கு கொடுப்போம்.
அவ்வளோதான்.
கேக் வெட்டி எல்லாம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மீதி இருந்ததெல்லாம் பேக் பண்ணி நைட்டுக்கும் மீதி அடுத்த நாளுக்கும் இருந்தால் சாப்பிட்லான்னு சொல்லி பேக்கும் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. So we had a wonderful day. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சென்னை டியூபர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா.